எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழர் திருநாளாம் தை திருநாள் ஜனவரி பதினஞ்சாம் தேதி வருதுங்க. ஜனவரி பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை பொங்கல் வைக்க நல்ல நேரம் என்னன்னு பார்க்கலாங்க. பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரிய பொங்கலாக வைக்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலு மணிக்கு, அதாவது அதிகாலை நாலு மணியிலிருந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எதுவுமே கிடையாதுங்க. என் எல்லா நாளுமே அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல நேரம்ங்க. எந்த விஷயம் செய்யறதுனாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் ரொம்ப நல்லது. ஆறு மணிக்கு உள்ள நீங்கள் பொங்கல் வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு வந்து பண்ணிக்கலாமுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த நல்ல நேரம் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த அடுத்தது இன்னொரு நல்ல நேரம் எப்போ அப்படின்னா பத்தரையிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரங்களில் உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணிக்கலாமுங்க. ஆனால் முக்கியமாக குறிப்பாக பார்க்கக்கூடியது காலையில் ஆறு டு ஏழரை யமகண்டம் வருது. அதே மாதிரி ராகு காலம் ஒன்றரை டு மூணு ராகு காலம் மத்தியானம் வருது. இந்த ராகு கால யமகண்ட நேரத்தில் பொங்கல் வச்சு வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அதை நீங்கள் வந்து முற்றிலுமாக தவிர்த்தரணும். மற்ற நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு அப்படிங்கிறது பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் நைட்டு தான் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க ஆறு மணிக்கு மேலே ஏழரை வரைக்கும் நல்ல நேரமுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வழிபாடு அப்படிங்கிறது வந்து பண்ணிக்கலாம். இதுதானுங்க பொங்கல் வைக்கிறதுக்கான நல்ல நேரங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுங்கள்.